முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தனதனன தாத்த தனதான தனதனன தாத்த தனதான. வசனமிக ஏற்றி மறவாதே மனது துயராற்றில் உழலாதே. இசைப்பயில் சடாச்சரம் அதாலே இகபர சௌபாகியம் அருள்வாயே. இசைப்பயில் சடாச்சரம் அதாலே இகபர சௌபாகியம் அருள்வாயே. பசுபதி சிவாகியம் உணர்வோனே பழனிமலை வீற்று அருளும் வேலா. அசுரர் கிளை வாட்டி மிகவால அமரர் சிறை மீட்ட பெருமாளே. அசுரர் கிளை வாட்டி மிகவால அசுரர் சிறை மீட்ட பெருமாளே. இசைப்பயில் சடாச்சரமதாலே இகவர சௌபாகியம் அருள்வாயே. இகவர சௌபாகியம் அருள்வாயே. முருகா அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். ஓம் சரவண பவ.